ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இன்றைக்கி சிறுத்தை சிவா அவர்களோட பிறந்த நாள். அதை விஷ் பண்ணுற விதமாக தான் இந்த ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லாமல் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு செம ட்ரீட்டுங்க சூர்யா அண்ணா ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே. செம மீல்ஸு போட்டு நொறுக்கி அடித்து புழிஞ்சு துவைச்சி எடுத்திருக்காப்புல வேறு லெவலில். அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்கிறது விதமாக இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணா சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார். நீங்கள் இதே மாதிரி வேறு வேறு படம் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுத்தை சிவா, சிறுத்தை அப்படின்னு ஒரு படம் மூலமாக தன்னோட வரலாறை பதிச்ச ஒரு நாயகன் சிறுத்தை சிவா டைரக்டரு. அதுக்கப்புறம் வீரம், விஸ்வாசம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க வேதாளம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் அஜித் சாரை வச்சு எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு படம் வந்து சரியாக போகலை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தூக்கி எரிசி தூக்கி எறியப்பட்ட ஒரு நாயகன்னே சொல்லலாம். என்னைய வாடா தூக்கி எறிகிறீங்க, நான் திருப்பி வந்தேன்னா இந்த தமிழ் சினிமாவே இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு படைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காரு இப்போதைக்கு. சூர்யா அண்ணா அவர்களோட திறமைக்கு ஏற்ப ஒரு படம் வந்து வரும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் அப்பயே சொன்னார். கங்குவா அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்பேவும் அவரோட திறமைக்கு ஏற்ற ஒரு படமாக கங்குவா அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி வேற லெவலான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காருங்க இந்த ஒரு ட்ரெய்லரில். ட்ரெய்லர் பார்த்த எல்லாருக்குமே வந்து தெரியும் சிறுத்தை சிவா அவர்களோட டைரக்ஷன் ஆப்பா இது, இல்லை வேற எதுவும் டேரக்டர் எடுக்கிறாங்களா, இல்லை ஹாலிவுட் டேரக்டர் எதுவும் எடுக்கிறாங்களா, இல்லை வேற எதுவும் தெலுங்கு டேரக்டரு, இல்லை கன்னட டேரக்டர் இந்த மாதிரி யார் எடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வியக்க வைக்கிற விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பிரம்மாண்டம் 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 தூக்கி சாப்பிட்டு போயிட்டாப்புல அந்த போல ஒரு ட்ரெய்லருங்க, வேற லெவல். அந்த சூர்யானாவை அந்த கண்ணுலேயே வெறித்தனத்தை காட்ட வச்சு அவரோட எனர்ஜி ஃபுல் எனர்ஜியுமே இந்த ஒரு படத்தில் வந்து கொடுத்துருக்காருங்க சூர்யாண்ணா அவர்கள். பட்டு சிவா சாருக்கு மிக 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 பெரிய ஒரு நன்றியை சொல்லியே ஆகணும். நான் தமிழ் சினிமாவை மட்டும் கட்டி காக்க போகிறவன் அல்லடா, இந்த வேர்ல்டுவே கட்டி ஆள போகிறவன் அப்படின்ற மாதிரி ஒரு படைப்பை வந்து கொடுத்துருக்காரு. வேற லெவலான ஒரு ட்ரெய்லர். ட்ரெய்லர் பார்க்கும்போதே வேற லெவல் கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. இந்த ஒரு கங்குவா படத்தின் மூலமாக இந்த வேர்ல்டவே ஆள போகிறாப்புலங்க. பேன் இண்டியா மூவியாக இந்த ஒரு படம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கிற படமாக இது இருக்கும், அதில் எந்த மாற்றமுமே கிடையவே கிடையாது. ஆயிரம் கோடி கன்ஃபார்முங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஹாலிவுட்டில் முதல் ஆயிரம் கோடி அடித்த படம் கங்குவா அப்படின்னு இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. அக்டோபர் பத்து உங்களுக்கு வந்து தெரியும். அக்டோபர் பத்துலேருந்து நான் அடுத்து ஒரு பத்தே நாளில் ஆயிரம் கோடி அடிக்குது இந்த ஒரு படம். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூர்யாண்ணா ஃபேன்ஸ் சார்பாக சிவா சாருக்கு என்னுடைய இணைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் சார். மறக்காமல் எல்லாரும் ஆல் இன் ஒன் சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.